இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 28வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும், தயவினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும் என்றும் அவனுடைய சிங்காசனத்தை அது நிற்க பண்ணும், நிலைக்க பண்ணும் என்றும் இந்த வசனமானது சொல்லுகிறது. ராஜாவை எது காக்கும், சிங்காசனத்தை எது நிலைப்படுத்தும் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. தயை என்று சொன்னால் அது இரக்கத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அதோடு கூட சத்தியம் என்று சொல்லும் பொழுது அது உண்மையை குறிக்கிறதாக இருக்கிறது. ஒரு அரசாங்கத்திற்கு, மக்களை ஆளும் ராஜாவுக்கு இவை இரண்டும் தேவை என்பதை ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். தயை வேண்டும், இரக்கம் வேண்டும். யாருக்கு இரக்கம் தேவை என்று சொன்னால் தகுதியில்லாத மக்கள், பலனில்லாத மக்கள், அதிகாரமற்ற மக்களுக்கு தயையை ராஜா காட்ட வேண்டும் என்பதை சொல்லுகிறார். அதோடு கூட சத்தியம் ஒரு ராஜாவுக்கு அவசியம் என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் குறிப்பிடுகிறார். சத்தியம் என்று சொன்னால் உண்மையாக தன்னுடைய ஆட்சியை அவன் நடத்த வேண்டும். எல்லா ஜனங்களுக்கும் அவன் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும். ஒரு சாராருக்கு மட்டும் அவன் உண்மையுள்ளவனாக அல்லது தனக்கு மட்டுமே அவன் உண்மையுள்ளவனாக அல்லாமல் எல்லா ஜனங்களுக்கும் அவன் நீதி செய்கிறவனாக, நியாயம் செய்கிறவனாக, உண்மையுள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அப்படி அவன் நடந்து கொள்ளும் பொழுது அந்த தயையானது ராஜாவை காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தயையினாலே ராஜா தன்னுடைய சிங்காசனத்தை நிலைப்படுத்த முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை. தேவன் இப்படிப்பட்ட ராஜாக்களை தான் விரும்புகிறவராக இருக்கிறார். சுயநலமாக தனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது தன்னை போல அதிகாரமுள்ள பிரபுக்களாய் இருக்கிற, வசதி படைத்தவர்களாய் இருக்கிற மனிதர்களுக்காக ஆளுகை செய்கிற ராஜாவாக இல்லாமல் எல்லாருக்காகவும் ஆளுகை செய்கிற ஒரு ராஜாவாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் தேவன் தானே. அப்படியானால் அவர் இப்படிப்பட்ட ராஜாக்களை அவர் நிலைப்படுத்துகிறவராக இருக்கிறார், பாதுகாக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்திலே சொல்லப்படுகிற ஒரு காரியம். ஆனால் இந்த நாட்களிலே அதிகாரத்துக்கு வருகிற ராஜாவானாலும் அரசாங்கங்களானாலும் அதிகாரிகளானாலும் ஜனங்களை கொடுமைப்படுத்துகிறவர்களாக, இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக, சுயநலமாய் நடந்து கொள்ளுகிறவர்களாக, ஏழைகளை பற்றி கவலைப்படாதவர்களாக, தங்களையும் தங்களை போன்ற வசதி படைத்தவர்களுக்காகவே ஆட்சி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த நாளில் மட்டுமல்ல, ஆதி முதற்கொண்டு தேவன் ராஜாக்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களை மிருகங்களோடு கூட தான் ஒப்பிடுகிறவராக இருக்கிறார். ஏன் மிருகங்களோடு கூட ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், அவருடைய ஆட்சியானது மிருகங்களைப் போல புத்தியற்றதாக, சுயநலம் உள்ளதாக, கொடூரமானதாக, மக்களை பட்சிக்கிற ஒரு ஆட்சியாக இருக்கிறது என்பதை தான் ஆண்டவர் அதன் மூலமாக வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதனால்தான் எந்த ஆட்சியும் நிலையான ஆட்சியாக இருப்பதில்லை. சில காலங்கள் அவர்கள் உச்சத்திலே இருந்தாலும், முழு அதிகாரத்தை உடையவர்களாக இருந்தாலும், சில காலங்களுக்கு பின்பதாக அவர்கள் அகற்றப்படுகிறதை பார்க்கிறோம். உலகமே அவர்களை அகற்றும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் அவர்களை அகற்றுகிறவராக இருக்கிறார். நியாயமற்றவர்களை அவர் தண்டிக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. தானியேல் தன்னுடைய புஸ்தகத்திலே நெபுகாத்நேசார் ராஜாவுக்கு இந்த ஆலோசனையை அவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். நெபுகாத்நேசார் எப்படிப்பட்ட ராஜாவாய் இருந்தார் என்று சொன்னால், ஆண்டவர் சகல அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருந்தார். முழு உலகமும் அவனுடைய ஆளுகை கீழாக இருந்தது என்பதை பல வழிகளிலே தேவன் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அந்த ராஜா தேவனுடைய விருப்பப்படி செயல்படாமல், சுயநலமாக, ஏழைகளை பற்றி சிந்தியாமல், கொடூரமான தண்டனைகளை தன்னுடைய பிரஜைகளுக்கு கொடுக்கிற ஒரு ராஜாவாக இருந்தபடியினாலே அந்த ராஜா நீக்கப்படுவார் என்பதை ஒரு தரிசனத்தின் மூலமாக ராஜாவுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். தானியேல் 4வது அதிகாரத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். அந்த மரத்தை வெட்டி போடு என்று சொல்லி ஆண்டவர் வானத்திலிருந்து ஒரு சத்தத்தை ராஜாவுக்கு தரிசனத்திலே காட்டுகிறார். அது என்ன என்று சொல்லி ராஜாவினாலே விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பொழுதுதான் தானியேல் தேவனுடைய தரிசனத்திற்கான விளக்கத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 27வது வசனம். ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவுடைய செயல்கள் நீதியற்றதாக இருந்தது. சிறுமைப்பட்டவர்களுக்கு இரக்கம் பாராட்டாத செயல்களாக அவைகள் இருந்தது. தானியேல் அதை தான் சொல்லுகிறார். அதனாலே தேவனுடைய நியாயத்தீர்ப்பு உம்மேலே வர வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் நீர் நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான் என்பதை வாசிக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவன் ராஜாக்களுக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான ஆலோசனை தான் நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 28வது வசனம். ராஜாக்கள் தயையும் சத்தியமும் உள்ளவர்களாக இருப்பார்களானால் அந்த ராஜாவை அது காக்கும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. தயையினாலே அவனுடைய சிங்காசனமும் நிலைத்திருக்கும் என்றும் இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இது தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். காரணம் என்ன? இந்த உலகம் தேவனால் உண்டாக்கப்பட்டது. இந்த உலகத்தின் மக்கள் தேவனுடைய படைப்பாக இருக்கிறார்கள். தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை ஆளும்படியான அதிகாரத்தை சில மனிதர்களுக்கு தேவன் கொடுக்கிறார். ராஜாக்களையும் அதிகாரிகளையும் ஏற்படுத்தினவர் அவர்தான் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர்கள் தேவன் ஆளுகை செய்வது போல, தேவன் ஜனங்களை வழி நடத்துவது போல ஜனங்களை வழி நடத்த வேண்டும் என்பதை அந்த ராஜாக்களிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அவர்கள் அப்படி செய்யாதே போகும் பொழுது அவர்களை அவர் அகற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 11வது அதிகாரத்திலே நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் சொல்லி ஏசாயா வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர்தான் உண்மையான ராஜா. அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். தேவன் தம்முடைய ஜனங்களை நேசிக்கிறாரா என்று சொன்னால், ஆம், நேசிக்கிறார். ஆதி முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். அவர் கோபம் உள்ளவராக, சுயநலம் உள்ளவராக இருந்திருந்திருப்பாரேயானால் அவர் உண்டாக்கின மனிதர்களை அவர் என்றைக்கோ அழித்து போட்டிருப்பார். ஆனால் அந்த ஜனங்களை பாதுகாக்கும்படியாக, பாவத்தில் விழுந்து போன அக்கிரமத்தில் சிக்கிக்கொண்ட மனிதர்களை மீட்கும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்த அன்புள்ள தெய்வன் தான் நம்முடைய தேவன். நம்முடைய ஆண்டவரும் தம்முடைய ஜீவனை கொடுத்து அவர் நம்மேலே எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதை வெளிப்படுத்தின தெய்வனாக அவர் இருக்கிறார். இன்றைக்கும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தை ஆளும் ஆளுகையை மனிதன் கையிலே தேவன் கொடுத்திருக்கிறபடினாலே மனிதனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நீ இப்படிப்பட்ட ஒரு ஆளுகையை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் மனிதனோ தேவனுக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக பிசாசுக்கு கீழ்ப்படிந்து பிசாசை போல மனுஷ கொலை பாதகர்களாகவும் தேவ சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்களை ஈனப்படுத்துகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி கவலையற்றவர்களாக இருக்கிறார்கள். மந்தையை மேய்க்க வேண்டிய அவர்கள் மந்தையை அடித்து புசிக்கிறவர்களாக, அதனுடைய நன்மையை மட்டுமே அனுபவிக்கிற மக்களாக, அதிகாரிகளாக, ராஜாக்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவர் மறுபடியுமா இந்த பூமிக்கு வந்து இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகிறார். அதைதான் ஏசாயா 11வது அதிகாரத்திலே ஏசாயா குறிப்பிடுகிறார். ஏசாயா 11வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள்.
நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும் என்று சொல்லி அந்த இரண்டு வசனங்களில் அற்புதமாய் வாசிக்கிறோம். தேவனுடைய ஆட்சி எப்படிப்பட்டதாயிருக்குமாம்? நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவின் ஆட்சி யாருக்கு அவசியம் என்று சொன்னா ஏழை மக்களுக்கு அவசியமாயிருக்கிறது. ஏழை மக்களுக்காக தான் அவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். பெரிய வசதி படைத்தவர்களுக்கு ராஜாவின் உதவி அவ்வளவாக தேவையில்லை. ஆனால் ஏழையின் மக்கள் ராஜாவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேவனை பற்றி நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது அவர் திக்கற்றவர்களின் தேவனாக இருக்கிறார். ஏழைகளின் கூக்குரலை கேட்கிற தேவனாக இருக்கிறான் சொல்லி வேதம் சொல்லுகிறது. கடைசி நாளிலே அவர் இந்த பூமிக்கு வரும் பொழுதும் நீதியின்படி ஏழைகளுக்கு நியாயம் செய்கிறவராக இருப்பார். யதார்த்தத்தின்படி பூமியில சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்கிறவராயிருப்பார். அது மட்டுமல்ல, அந்த நான்காவது வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே துன்மார்க்கரை சங்கரிப்பார் என்று சொல்லியும் சொல்லுகிறார். ஆம், துன்மார்க்கனுக்கு எதிராக ராஜாக்கள் நிற்க வேண்டும். அதை நாம் இதே 20வது அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நாம் படித்தோம். ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடித்து அவர்கள் மேல் உருளையை உருட்டுவான் என்று சொல்லி நாம் ஏற்கனவே படித்தோம். ஆம், உண்மையுள்ள ராஜா அதை தான் செய்கிறார். ஜனங்களை நேசிக்கிற ராஜா ஜனங்களை துன்பப்படுத்துகிற துன்மார்க்கரை நிர்மூலமாக்குகிறவனாக இருக்கிறான். தன்னுடைய தேசத்தில் இருக்கிற ஏழை மக்கள், பலவீனமானவர்கள், அவர்கள் சுகமாய் வாழ வேண்டும் என்பதற்காக ஞானமாக தன் ஆட்சியை நடத்துகிறவனாக இருப்பான். நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவராய் இருக்கிறார். அதனால்தான் அவருடைய ஆட்சியானது என்றென்றைக்கும் நிலை நிற்கிற ஆட்சியாக இருக்க போகிறது. ஆனால் இந்த பூமியில் உள்ள ஆட்சிகள் ஒன்றுமே நிலைத்திருக்க போகிறதில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். நாம் ஒருவேளை ராஜாக்கள் அல்ல, ஆனால் நம்முடைய நீதி நியாயங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் யாரை பற்றி கவலை உள்ளவர்களாக இருக்கிறோம்? இந்த பூமியிலே வசதி படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, வசதி இல்லாதவர்களுக்கு ஒரு நீதியை நாம் பார்க்கிறோம். வசதி படைத்தவர்களுக்கு ஒரு கவனிப்பு, வசதி இல்லாதவர்களுக்கு வேறொரு கவனிப்பாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரை குறித்து அதிகமாய் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னால், பலவீனமான மக்கள், தேவையுள்ள மக்கள், தரித்திரத்திலே இருக்கிற மக்களை குறித்து நாம் கவலையுள்ளவர்களாக இருந்து நம்முடைய கையில் இருக்கிற சிறிய அதிகாரமானாலும் சிறிய பொறுப்புகளானாலும் நம்முடைய பொறுப்புகள் தயையுடனும் சத்தியத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் அப்படி இருப்போமானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்பார், நம்முடைய வாழ்க்கையை நிலைப்படுத்துவார் என்பது உண்மையான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை கவனித்து பார்ப்போம். நமக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்படுமானால் நாம் அந்த அதிகாரங்களை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதையும் சோதித்து பார்ப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.